Welcome to madrasvettusamiyal. மாடிக்கு தான் வந்திருக்கோம். சின்னதாக ஒரு ஆர்எஸ் பார்க்கலாம். பாருங்களேன், ரெட்டை பிரிவுகள் மாதிரி அழகாக ஜோடியாக இருக்காங்க. இவங்களை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இங்கே ஒருத்தங்க இருக்காங்க, இவங்களையும் கட் பண்ணிக்கலாம். இங்கே வெல்வெட் ரோஸ் இருக்குது, இதையும் கட் பண்ணிக்கலாம். இங்கே ஒன்று இருக்குது. ஸோ இது இன்னும் மலரல. நம்ம அக்கா இங்கே ஒரு அக்கா இருக்காங்க, இவங்களையும் கட் பண்ணிக்கலாம். இங்கே ஒன்று இருக்குது. பூ கட் பண்ணும்போது எப்படியுமே கொஞ்சம் கீழே தள்ளி கட் பண்ணுங்கள். அப்போ தான் புதிய துளிர்கள் வந்து டக்குன்னு வரும். இல்லை நிறைய முள் இருக்குங்க. நம்ம எல்லோ செடியில் பாருங்கள் எத்தனை பூ இருக்குது, 5 பூ இருக்குது. இவங்களையும் கட் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு பூவுமே கட் பண்ணும்போது அடியில் ஏதாவது மொட்டு இருக்கான்னு பார்த்து கட் பண்ணுங்க. அப்புறம் மலராத மொட்டுக்குள்ளேயுமே நம்ம சேர்த்து கட் பண்ணுற மாதிரி ஆகிடும். இந்த ரோஸ் வெரைட்டி வாங்கி வைங்க. எல்லோ ரோஸு, ஸ்ட்ரைப் ரோஸுன்னு கூட சொல்லுவாங்க. இது எப்போதும் பூ இருந்துகிட்டே இருக்குது. என்ன கொடுத்தாலும் சரி, கொடுக்கலனாலும் சரி, வெயில் மழை எல்லாத்தையும் தாங்கிறது. அதிகப்படியான பூக்கள் வந்து இந்த எல்லோ ரோஸில் கிடச்சிட்டே இருக்கும். இங்கே ஒரு 7 டேஸ் ரோஸ் இருக்குது, இவங்களையும் கட் பண்ணிக்கலாம். இங்கே ஒரு காஷ்மீர் ரோஸ் இருக்குது, இவங்களையும் கட் பண்ணிக்கலாம். ஒரு வெள்ளை ரோஸ் இருக்குது, இவங்களையும் கட் பண்ணிக்கலாம். அப்படி ஒரு வெயிலுங்க. நேற்று தான் மழை பெஞ்சுது, ஆனாலும் வெயில் அப்படி அடிக்குது. இவங்க பாருங்கள் எவ்வளோ அழகாக கொத்து கொத்தாக விட்டுருக்காங்கன்னு. இதோ இவங்களும் அதே மாதிரி தான் ரொம்பவே அழகாக இருக்காங்க. இவங்களையும் கட் பண்ணிக்கலாம் நம்ம. பிளாக் ரோஸ் வந்து கொஞ்சம் வெயிலுக்கு திணறுதுங்க, சரியாக வளர மாட்டேங்குது. என்ன நம்ம உரம் கொடுத்தாலுமே கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்காங்க. இன்றைக்கான ஹேர் இவங்க தான் ரொம்பவே அழகாக இருக்காங்களா. மொட்டை வெயிலில் இருக்கிறப்பா அப்படி இருக்குது. இந்த வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் செடியில் இதே மாதிரி பூ பூக்கணும்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுறேன், ஷேர் பண்ணுறேன், கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்துருங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.